Hi friends, welcome back to our channel K S A Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் மாட்டல் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நிறையா டிசைன்ஸ் இருக்குது, ஃபுல் ஒயிட்டுமே இருக்குது. ஃபுல் வீடியோ கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த குவாலிட்டியில் உங்களுக்கு இந்த ப்ரைஸ்க்கு கிடைக்கவே கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒர்த்தான ப்ராடக்டாக இருக்கும். அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா லென்த்து வந்து உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத மாதிரி. ஸோ நாங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி நல்லா லென்த்தாக மேக் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்காக, நீங்கள் கம்ஃபர்டபுளாக வியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு குயிக்காக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதே நீங்கள் வெளியில் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் அதுக்கு மேலே தான் வரும் இந்த குவாலிட்டியில். பட் நம்மக்கிட்டே நீங்கள் வாங்கும்போது ஹாஃப் ப்ரைஸ் உங்களுக்கு வந்து அந்த மார்க்கெட் ப்ரைஸோட ஹாஃப் ப்ரைஸில் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ப்ரீமியம் குவாலிட்டியில். ஸோ ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கனால கண்டிப்பாக நம்மளால் கேரண்டியோடு கொடுக்க முடியும் இல்லைங்களா? அதனால தான் நாங்கள் ஒரு வருஷம் கேரண்டியோடு கொடுக்குறோம். இது வந்து பியூர் ஐம்பொன் அப்படிங்கிறனால உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஸோ இந்த மாட்டெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் அதுக்கு மேலே கூட லைஃப் வரும் நீங்கள் வச்சுருக்கிறத பொறுத்து. ஸோ ஹீட் வாட்டர், பர்ஃப்யூம் இதெல்லாம் படாமல் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிறையா இயர்ஸ் அண்ட் இயர்ஸ் உங்களுக்கு லைஃப் வரும். இது உங்கள் அமௌண்ட் கண்டிப்பாக வேஸ்ட் ஆகுது. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு ரூபா கூட பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருக்கேனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதும், உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் இருக்காது. இன்கேஸ் இருக்குது அப்படின்னாலும் அதுக்குமே ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் ரிசீவ் பண்ணதும் எனக்கு ஒரு ஃபோட்டோ இல்லைன்னா வீடியோ மட்டும் எடுத்து சென்ட் பண்ணிட்டீங்கனாலே போதும், ஈஸியாக நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட்டுமே பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒன்ஸ் நீங்கள் எங்ககிட்ட வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே நீங்கள் எங்ககிட்ட மட்டும்தான் வாங்குவீங்க. அண்ட் இது எல்லாமே நாங்களே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்ருக்கனால நீங்கள் எங்ககிட்ட எது வாங்கினாலும் உங்களுக்கு சேம் குவாலிட்டியில் தான் வரும். இது ஒரு குவாலிட்டி அது ஒரு குவாலிட்டி அந்த மாதிரிலாம் வராது. நீங்கள் எங்ககிட்ட எது வாங்கினாலுமே சேம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். எப்பவும் போல் நம்ம இந்த வீடியோவில் ப்ரைஸ் வைஸ் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு மாடல் டிசைன். ஸோ இது வந்து நம்ம அடிக்கடி ரீஸ்டாக் பண்ணுற ஒரு மாடல் டிசைன் தான். மேக்ஸிமம் ஃபுல் ஒயிட் தான் இதில் ரீஸ்டாக் பண்ணுவோம். பட் இப்போ ஒரு டூ டைம்ஸ் வந்து நம்ம ruby with white colour restock பண்ணுறோம். உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ஃபுல் ஒயிட் இல்லாமல் சென்டரில் இருக்க ஒரே ஒரு இதுக்கு மட்டும் உங்களுக்கு ரூபி ஸ்டோன் வச்சு வரும். ஸோ நீங்கள் ரூபியோட ரூபி ஸ்டோன் பார்த்தீங்கனாலுமே கோல்டுக்கு யூஸ் பண்ணுற சேம் எக்ஸாக்ட் அதே ரூபி ஸ்டோன் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் எப்பவுமே கண்டிப்பாக பண்ண போகிறதில்ல. நீங்கள் இந்த ஹூக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு நாங்கள் வச்சு கொடுத்துருக்கோம். அதனால தான் நான் தைரியமாக சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் அதுக்கு அதை விட அதிகமாக கூட உங்களுக்கு லைஃப் வந்து கண்டிப்பாக வரும். இந்த பாலிஷ் கலர் கூட உங்களுக்கு ஃபேட் ஆகாது. அந்த அளவுக்கு ப்ரீமியமாக பார்த்து பார்த்து நாங்கள் மேக் பண்ணி உங்களுக்காக கொடுத்துட்ருக்கோம். அதுவும் மேனுஃபேக்சரிங் பண்ணி உங்களுக்கு டேரெக்டாக சேல் பண்ணுறதுனால உங்களுக்கு ஹாஃப் ப்ரைஸில் கிடைக்கிது. ஸோ நீங்கள் வெளியில் வாங்குறத விட ஹாஃப் ப்ரைஸில் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதோட லென்த்துமே பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து லென்த்தாக தான் இருக்கும் இந்த ஒரு மாட்டல் டிசைன். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Ruby with white colour three double nine rupees free டெலிவரியோட உங்களுக்கு வந்துடும். அந்த ஹூக்கோட குவாலிட்டி எல்லாம் நீங்களே பார்க்கலாம், ப்ரீமியமாக உங்களுக்கு வந்துடும். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு எந்த ஒரு குவாலிட்டி டிஃப்ரென்ஸுமே இல்லாமல் உங்களுக்கு வந்துடும். அண்ட் இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்க்கலாம், கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ப்ரீமியம் குவாலிட்டி ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வந்து நம்ம மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் தான். நீங்கள் வந்து டெலிவரி சார்ஜஸ் கூட நீங்கள் பே பண்ண தேவையில்லை. ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர்லேயே உங்களுக்கு வந்துடும். சேம் டிசைன்லேயே வந்து ஃபுல் ஒயிட் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபுல் ஒயிட்டுமே ரொம்பவே ஹார்ட் செல்லிங் தான். பட் இப்போ அதிகமாக ரூபி வித் ஒயிட் மேக் பண்ணுறதுனால ஃபுல் ஒயிட் வந்து ரொம்பவே வந்து லிமிட்டட் பீஸ் தான் அவைலபிளாக இருக்குது. அதனால் ஃபுல் ஒயிட் வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும். திரும்ப ரீஸ்டாக்காக கண்டிப்பாக டைம் ஆகும். Three double nine rupees free delivery. Same design same price தான் உங்களுக்கு. ஸ்டோன் மட்டும் அந்த ரூபி ஸ்டோனுக்கு பதிலாக வந்து இதில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபுல் ஒயிட்டே உங்களுக்கு வந்துடும். பேக் சைடுமே நீங்கள் பார்க்கலாம், சேம் அதே மாதிரி கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைடில் உங்களுக்கு வந்துடும். இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். ஃபுல் ஒயிட் ரொம்ப ரொம்ப லிமிட்டெட் தான் அவைலபிளாக இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிற டிசைன் எல்லாமே வந்து நியூ டிசைன்ஸ் தான். ஸோ இது எல்லாமே நம்ம நியூவாக போட்டிருக்கிற டிசைன். எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள், எவ்வளோ லென்த்தாக நம்ம மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. நிறைய பேர் வந்து லென்த்தாக கேட்குறீங்க. உங்களுக்கு வியர் பண்ணவும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் இது நீங்கள் மட்டும் அந்த இயர் செயின் நீங்கள் இது வியர் பண்ணும்போது எவ்வளோ அழகாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். நல்லா லென்த்தாக இருக்கிறதுனால ப்ரீமியம் குவாலிட்டிலையுமே உங்களுக்கு வந்துடும். அதுவும் இல்லாமல் கோல்டு மாதிரியே உங்களுக்கு இருக்கனால அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்களே கோல்டு இல்லைன்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா நீங்களே பாருங்கள் எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குன்னு. ஸ்டோன்ஸ் எல்லாம் கூட நம்ம கோல்டுக்கு யூஸ் பண்ணுற ஸ்டோன்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணுறதில்ல. அண்ட் இந்த ஹூக்கோட குவாலிட்டி எல்லாமே நீங்கள் பார்க்கலாம், ப்ரீமியமாக உங்களுக்கு வந்துடும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நல்ல லென்த்தாகவுமே வந்துடும். எப்போவுமே நம்ம வந்து நல்ல லென்த்தாக தான் வந்து மாட்டெல்லாம் வந்து மேக் பண்ணுவோம். உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். And at the same time உங்களுக்கு கோல்டில் இருக்க மாதிரியுமே வந்து கண்டிப்பாக இருக்கும். அண்ட் இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்க்கலாம், கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைட்லேயுமே வந்து உங்களுக்கு வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இதுவுமே வந்து உங்களுக்கு ஹாஃப் ப்ரைஸ் தான் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நாங்கள் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு அந்த அளவுக்கு ப்ரைஸ் வந்து நம்ம கம்மி பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதே நீங்கள் வெளியில் வாங்குறீங்க அப்படின்னா இதை விட டபுள் ப்ரைஸ் தான் உங்களுக்கு வரும் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா நம்மளோட குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்கும். நீங்கள் வாங்கி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நம்மளோட குவாலிட்டி எவ்வளோ பர்ஃபெக்ட் அண்ட் ப்ரீமியமாக இருக்குது அப்படின்ட்டு. இதுவுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு சிமிலரான டிசைன். அதில் வந்து உங்களுக்கு ஒரு ஹார்ட் பேட்டர்ன் டிசைன் மாதிரி வந்திருக்கும். உங்களுக்கு இதில் வந்து லீஃப் பேட்டர்ன் மாதிரி வந்திருக்கும். அவ்வளோதான் டிசைன் டிஃப்ரென்ஸு. பட் உங்களுக்கு மேக்ஸிமம் கிட்டத்தட்ட சேம் டிசைன் மாதிரி தான் இருக்கும். சிமிலர் டிசைன் தான், சேம் குவாலிட்டிலே உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இதுவுமே நல்லா லென்த்தாக உங்களுக்கு வந்துடும். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். இதோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைடில் ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸுமே ஃபோர் ஃபிஃப்டி தான். இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிற டிசைனில் டிசைன் எல்லாமே நியூ டிசைன் தான். அண்ட் ப்ரைஸுமே உங்களுக்கு சேம் ப்ரைஸ் தான் வரும். இதுவுமே பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில் இதுவுமே நீங்கள் ஒரு வருஷம் கேரண்டியோட நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே கூட உங்களுக்கு லைஃப் வரும். அந்த அளவுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியாக உங்களுக்கு இருக்கும். சேம் டிசைன்லேயே வந்து இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு காமிச்ச டிசைனே வந்து ஃபுல் ஒயிட்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபுல் ஒயிட் நிறைய பேர் கேட்பீங்க. இந்த டிசைனுமே வந்து ஃபுல் ஒயிட்டில் நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு நியூ டிசைனுமே எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். ஹை குவாலிட்டியில் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். அண்ட் இதோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் உங்களுக்கு வந்துடும். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். மிஸ் பண்ணாமல் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் வெயிட்டில் லிமிட்டட் தான் இருக்கும். ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கே நீங்கள் இதை வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட. ஸோ இவ்வளோ மாடல் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஒரே இடத்துல நம்மக்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா லென்த்தியான பர்ஃபெக்டான மாடல் டிசைன்ஸ் நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ஜஸ்ட்டு வந்து four fifty rupees free delivery. Last and final நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த ரெண்டு டிசைனுமே வந்து two stone sorry three stones வர டிசைன்ஸ் தான். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஸ்டோன்ஸ் வர மாதிரி நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டோனோட குவாலிட்டி எல்லாம் பாருங்கள் எவ்வளோ ப்ரீமியமாக மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். குவாலிட்டியில் நம்ம எப்போவுமே காம்ப்ரமைஸ் பண்ண போகிறதே இல்லை. ஸோ உங்களுக்கு அவ்வளோ திருப்தியான ஒரு பொருளாக தான் இது இருக்கும். அண்ட் லாங் லைஃப்மே உங்களுக்கு வரனால உங்கள் அமௌண்ட்டுமே வேஸ்ட் ஆகாது. அண்ட் பார்க்குறதுக்குமே வந்து கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் வாங்கி பாருங்கள். ஒரு இயரிங்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா கூட எங்களோட குவாலிட்டி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாமே நாங்களே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறனால. அண்ட் பேக் சைடுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைடில் ப்ரீமியம் ஃபினிஷிங்குமே உங்களுக்கு வந்துடும். ஸோ நல்லா லென்த்தியான இந்த ஒரு மாட்டல் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். கண்டிப்பாக இந்த குவாலிட்டியில் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Four fifty rupees free delivery. Same டிசைனே வந்து ஃபுல் ஒயிட்டுமே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபுல் ஒயிட்டுமே வேணும்னு நினைக்கிறவங்க இந்த டிசைன் நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபோர் ஸ்டோன்ஸ் வர மாட்டலில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதுவுமே ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் இதுவுமே உங்களுக்கு.
Just four fifty rupees free டெலிவரியில் ஒரு வருஷம் கேரண்டியோட நீங்கள் இந்த ப்ரீமியம் குவாலிட்டியான நல்ல லென்த்தியான மாட்டல் நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் இதுவுமே உங்களுக்கு பேக் சைட் கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டில் வந்துடும். இதோட ப்ரைஸுமே ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். வேணும்னு நினைக்கிறவங்க இதுவுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்தால் கூட உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் தான். அண்ட் ஹோல்சேலுமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஹோல்சேலாக வேணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.